Hi friends, this is Adi Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு ரூமர்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கோலிவுட் வட்டாரத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பொருளாக இது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லோகேஷ் கனகராஜோடைய படம், அந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதுலேருந்து வார வாரம் ஏதாவது ஒரு அப்டேட் வந்துகிட்டே இருக்குது இந்த படத்துக்கு. இப்போ ரொம்ப மேசிவான ஒரு அப்டேட் என்னன்னா, இந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயன் அவர் நடிப்பார். இந்த படத்துல வந்து ஒரு பெரிய மல்டி ஸ்டாரர் மூவியா இருக்கும், நிறைய பேர் நடிக்க போறாங்க. அதுல ஒரு கேரக்டரா சிவகார்த்திகேயனும் நடிப்பார் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருந்தது. சிவகார்த்திகேயன் நடுவில் வந்து இல்லை, இது வரைக்கும் யாரும் வந்து என்கிட்ட அந்த மாதிரி வந்து அணுகலை, ஆனால் ரஜினி சாரோட படத்தில் நடிக்கிறதுக்கு நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், ஒரு ஃபேன் பாயா பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வேற என்ன வேணும், அவர் படத்தில் நடிக்க கூட்டாருன்னா ஒரு சின்ன கேரக்டரா இருந்தால் கூட நான் நடிக்க போயிடும் அப்படின்ற மாதிரி அயலான் படத்தோட ப்ரொமோஷன் சொல்லியிருந்தாரு. ஸோ இவர் இந்த படத்தில் நடிப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸஸ் வந்திருந்தது. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னாக்கா, சிவகார்த்திகேயன் அவர் இந்த படத்துல வந்து நடிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ அப்டேட் வந்திருக்குங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ரஜினி சாரோடைய அவரோட அட்வைஸ்ல தான் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கதை எழுதுறதா இருக்கட்டும், ஸோ கேரக்டரைசேஷன் உருவாக்குறதா இருக்கட்டும், எல்லாமே அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மல்டி ஸ்டாரர் மூவியாவே இது வந்து பெருசாக கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ரஜினி சார் வந்து அட்வைஸ் கொடுத்துருக்கிறதாக ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆயின்னு இருக்கு. ஸோ அதன் மூலியமாக சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்தில் நடிக்க மாட்டாரு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அப்படி இருக்கும்போது என்னவா இருக்க போகுது இந்த படம் அப்படின்னாக்கா, ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆக்ஷன், ஒரு மாஸ் மசாலா, ஒரு கமர்ஷியல் மூவியாக தான் இருக்கும், என்னுடைய முந்தைய படம் மாதிரி ட்ரக்ஸ் அது இதெல்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. இருந்தாலும் இது ஒரு பெரிய ஒரு சினிமாட்டிக் மாஸ்டர் பீஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸும் பெருசாக இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொண்டாடி இருந்தாங்க ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட அறிவிப்பு வரும்போது. ஸோ ஒரு மேஜிக்கல் மூவியாக தான் இது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன்ல இது முடிவு பண்ணிட்டாங்க. இந்த படத்தை வந்து ஐமேக்ஸ் கேமரால வந்து ஒரு சில சீன்லாம் வந்து ஷூட் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கான தொழில்நுட்பத்தை இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி பண்ணணும், அதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே போயின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இப்போ இந்த நியூஸ் வந்துருக்கு. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு.